திடீர்னு எந்த நேரத்தில் அவன் வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி சிசியே ரெண்டு லட்சம் ரூபாய் வண்டி வாங்கிட்டு அவன் பறக்கிறான். பட்டார டூ வீலர் டூ வீலர் அடிச்சு ஒரே இடத்துல இறந்து போறாங்க. அது இல்லாம கா- தாறுமாறா ஓட்டிட்டு இருக்கு. தலைக்கவசம் சொல்றாங்க. ஹெல்மெட் போட்டு சீட் தாடை உள்ள ஸ்நாச்சிங் பண்ணிட்டு இருக்கான். நம்ம மூணு பேர் விரட்டிட்டே வருவான். நம்ம ஃபேமிலி போயிட்டு இருப்பான், ஃபேமிலியோட சேர்த்து இழுப்பான். அதனால பவுன் வேலை அதிகமா போனதுனால கொலை, கொள்ளை, திருட்டு, ஸ்நாச்சிங், ராபரி, டக்காட்டி எல்லாமே நடக்கும். அதனால ஹெல்மெட் சைடுல வந்து போட்டு போங்க. நைட்ல எல்லாம் அதிகமா எங்கேயும் போகாதீங்க, மூவ்மெண்ட் பண்ணாதீங்க. வாக்கிங் எல்லாம் வந்து உங்க மாடியிலே பண்ணுங்க. பைபாஸுக்கு வராதீங்க, ரோட்டுக்கு வராதீங்க. கிரவுண்ட்ல பத்து பேர் இருக்கிற இடத்துல போய் பண்ணுங்க. அதனால வண்டி ஓட்டும் போது லைசன்ஸ் இருக்கணும். லைசன்ஸ் இல்லாம யாரும் வண்டி ஓட்டாதீங்க. இன்சூரன்ஸ் வந்து அஹ், வண்டிக்கு எடுத்து வச்சிருங்க. ஆர்சி புக் உங்க பேர்ல வந்து மாத்தி வச்சிருங்க. ஆஹ் மித வேகம் நன்று. இருபது முப்பதுல போங்க. டக்குனு வண்டியில எதுல எதுல வந்தாலும் வண்டியை விட்டு, அதனால வேகமா போகாதீங்க. நம்ம ஒன்றும் காரியம் சாதிக்க போறதில்ல. டூ வீலர்ல போய் சேரணும். அதுக்கு தகுந்த மாதிரி போங்க. ஹெல்மெட் போட்டு போங்க. பிள்ளைங்களுக்கு வந்து வண்டி கொடுக்காதீங்க. அவங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பதினெட்டு வயசு கீழே போனாங்க இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அபராதம். பிள்ளைங்களுக்கு பள்ளியில ஸ்கூலுக்கு போகும்போது பஸ்ல ஏறி படிக்கட்டுல நிக்க விடாதீங்க, அது ஆபத்தானது. வண்டியை திடீர்னு அப்படியே ஸ்டேரிங்கை போட்டு அப்படி திரும்ப வந்து நல்லா கல்வி ஊட்டணும். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து போங்க. ரோட்டை பார்த்து கிராஸ் பண்ண சொல்லுங்க. நாலு ரோடு இருந்தாலும் சரி, மூணு ரோடு இருந்தாலும் சரி, லெஃப்ட் ரைட்டு பார்த்து போக சொல்லுங்க. டிராபிக் சிக்னலை மதிக்க சொல்லுங்க. கரெக்டா வந்து அலர்ட் பண்ணி விடுங்க. சீட் பெல்ட் போட்டு போட்டு போட போக சொல்லுங்க. எல்லாருக்கும் ஒரே இதுதான். அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. எல்லாருக்கும் வணக்கம். சேஃபா இருபது முப்பதுல போங்க. ஹெல்மெட் அணிஞ்சு போங்க. ஹெல்மெட் இல்லாம போனீங்கன்னாக்கா ஏதோ ஒரு அதுல தலையில அடிபடலாம். எப்போ எங்க போனாலும் டாக்டர்கிட்ட உடனே மண்டையை ஓப்பன் பண்ணணும் தான் சொல்றாங்க. லேசா அடிபட்டா கூட ஹாஸ்பிட்டல் போனாக்கா உனக்கு வந்து ஸ்கேன் எடுத்து பார்க்கணும், மண்டையை ஓப்பன் பண்ணணும். இந்த தலைக்கவசம் வந்து ஹெல்மெட் அணிஞ்சு போறது வந்து நம்ம உயிருக்கு வந்து பாதுகாப்பானது. அது போடும்போது தாடையில சின்ல வந்து நல்லா கிளிப்பு வந்து நல்லா போட்டு, அது இல்லாம ஹெல்மெட் போட்டீங்கன்னா தெரியாது, பின்புறம் வர்றது தெரியாது. வண்டி வந்து பின்னாடியே வந்து நம்மளை தாக்கி விடுவாங்க. நம்மளால ஓரமா போகணும். நீங்க கொஞ்சம் ஏதோ ஒரு மைண்ட்ல வந்து அப்செட் ஆகி கொஞ்சம் நகர்ந்துட்டீங்கன்னா அடிச்சிருவாங்க. அது இல்லாம நம்ம ஒயிட் மார்க் பண்ணிருக்கோம். போகும்போது இடதுபுறமா போகணும். வந்து டூ வீலருக்காக தனியான ஒரு பார்ட் வந்து மூணு அடி அளவு அள- அளவுக்கு போட்டிருப்பாங்க. அந்த இதுல தான் நம்ம போகணும். அது இல்லாம டிராபிக் சிக்னலை மதிக்கணும். லைசன்ஸ் இல்லாம நீங்க வண்டி ஓட்டாதீங்க. ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் எப்போதுமே வந்து வண்டி வந்து எடுக்கும் போது பிரேக்கு, டயர் எல்லாத்தையும் பார்த்துடுங்க. உங்களுடைய வந்து டூ வீலர்ல ஓட்டும் போது வந்து நம்மளுக்கு வந்து மித வேகம் நன்று. அதுபோல பிள்ளைங்களுக்கும் வந்து பதினெட்டு வயசு கீழே கொ- குறைஞ்சவங்களுக்கு வண்டி கொடுக்காதீங்க. அவங்களுக்கு லைசன்ஸ் இல்லைன்னா ஏதாவது இன்சூரன்ஸ் ஹெல்மெட் அணிஞ்சு போங்க. ஹெட்லைட் நல்லா இருக்கட்டும். வண்டி வந்து இன்ஜின் ஆயில் பஸ்ல வந்து பிள்ளைங்களை வந்து நிக்காதம பாத்துங்க. பஸ்ல வந்து படிக்கட்டுல நிக்காம சீட்ல போய் சென்டர்ல போய் சென்டரமா சென்டர்ல போய் மத்திய பஸ்ல மத்திய பகுதியில நிக்க சொல்லுங்க.